ஆபரண பெட்டியில குலதெய்வம் எப்படி பேசும்? ஒவ்வொரு குலதெய்வ எல்லைகளுக்கும் ஒரு ஆபரண பெட்டி இருக்கும். ஒரு சில எல்லைகள்ல இருக்கும், ஒரு சில எல்லைகள்ல இருக்காது. ஆனா பெரும்பாலான எல்லைகள்ல ஆபரண பெட்டி இருக்கும். இன்னைக்கு அந்த ஆபரண பெட்டியில நாம வணங்குற நம்மளை காக்குற குலசாமி எப்படி பேசும் அப்படிங்கிறதான் உண்மையான நிகழ்வுகளின் அடிப்படையில அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, முதல்ல ஆபரண பெட்டி எதுக்கு? ஏன் ஆபரண பெட்டி? நம்ம என்ன காரணத்துக்காக அந்த ஆபரண பெட்டியை நாம வணங்குறோம், தூக்கி சுமக்கிறோம்? அந்த ஆபரண பெட்டியோட மகிமை என்ன, அந்த சக்தி என்ன, அந்த தெய்வம் எப்படி அந்த ஆபரண பெட்டியை உபயோகப்படுத்துது அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, முதல்ல அந்த ஆபரண பெட்டி எதுக்கு தெரியுமா? ஒவ்வொரு குலதெய்வ எல்லையில இருக்க அந்த ஆபரண பெட்டி அந்த குலமக்களோட நம்பிக்கை, முழுமையான நம்பிக்கை. நம்ம சாமி இருக்கும் அப்படின்னு மளவோல நம்புறோம்ல, அந்த நம்பிக்கை தான் அந்த ஆபரண பெட்டி. ரொம்ப முக்கியமானதுங்க. ஒரு தீய சக்தி கூட அபகரிக்க நினைக்கணும் அப்படின்னா அந்த ஆபரண பெட்டியை உடைக்கணும். அதுல இருக்கிற தெய்வ சக்திய அபகரிக்க முயற்சி பண்ணும். சாமி வர்றாங்க, சாமி ஆடி அந்த அப்படியே அந்த பூசாரி பெருமக்கள், அந்த பாத்தியப்பட்ட உருமப்பட்ட மக்கள் அந்த ஆபரண பெட்டியை தூக்கி தூக்கி வர்றாங்க அப்படின்னா அத்தனை சாமி ஆடி போறது எதுக்கு தெரியுமா? நான் இருக்கேன், நான் ஆடுறேன் அப்படிங்கிறது மட்டும் அல்ல, எல்லா மக்களையும் காத்து நிக்கணும், அருள்வாக்கு சொல்லணும். அதை விட முக்கியமா அந்த ஆபரண பெட்டிய பாதுகாப்பா கொண்டு எல்லை சேர்க்கணும். ஆபரண பெட்டிக்கு சமம் கரகம். சரிங்க, வேற என்ன ஆபரண பெட்டியோட மகிமை சக்தி என்ன அப்படின்னா, நம்ம தாயோட கருவறை இருக்கு பாத்தீங்களா? அந்த கருவறை, அந்த கருவறை தாங்க நம்ம எல்லையில இருக்க நம்ம குலசாமியோட ஆபரண பெட்டி. அந்த கருவறைக்குள்ள ஒரு குழந்தை, ஒரு உயிர் இருக்கும்ல, அந்த உயிர் தான் நாம வணங்குற குலசாமி, நம்மளை காக்குற குலசாமி. சரி, இன்னைக்கு இந்த பதிவுல ஆபரண பெட்டியை பத்தின மகிமைகளையும் அதே சமயம் அதனுடைய சக்திகளையும் அது எப்படி அது மக்களுக்கு திருப்பி பயனளிக்கு அளிக்குது, அதுல சாமி எப்படி பேசுது அப்படிங்கிறதா இன்னைக்கு அறிவு நண்பர்கிட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, ஒரு ஆபரண பெட்டி இருக்கு அப்படின்னா அந்த ஆபரண பெட்டிக்குள்ள என்ன இருக்கும்? என்ன இருக்கும்? ஒவ்வொரு எல்லையில ஒவ்வொரு தெய்வங்களுக்குரிய அந்த ஆபரண பெட்டியில என்ன இருக்கும் அப்படின்னா அந்தந்த தெய்வங்களோட ஆபரணங்கள், ஆடைகள், அந்தந்த தெய்வங்களோட ஆயுதங்கள், அந்தந்த தெய்வங்களோட ரகசியங்கள்.
அப்ப அந்த ஆபரண பெட்டி சொல்லும் அந்த குலதெய்வ எல்லை பிறந்த கதை, வளர்ந்த கதை, உருவான கதை. அந்த ஆபரண பெட்டி சொல்லும் அந்தந்த சாமிகளோட சக்தி என்ன, அந்த ஆபரண பெட்டி சொல்லும் அந்த தெய்வத்தோட மகிமை என்ன, அந்த தெய்வம் எப்பேற்பட்ட அம்சம் கொண்ட தெய்வம் எல்லாமே. அப்ப ஒரு சாமி எப்படி போய் அதுல குடியிருக்குது, ஆபரண பெட்டி அப்படின்னா எப்படி குடியிருக்குது அப்படின்னா, அந்த பெட்டி அதுல இருக்கிற அந்த ஆயுதம் அந்த சாமிக்கு சமமானது. அந்த ஆபரண பெட்டிங்கிறது ஆயுதமே இல்லை, வெறும் எலுமிச்சங்கனியை மட்டும் நாம உள்ள வச்சுட்டு அந்த ஆபரண பெட்டியை நம்ம தூக்கிட்டு போனாலும் அந்த பெட்டி இருக்குல்ல, அந்த வெற்றிடம் இருக்குல்ல, அந்த ஆபரண பெட்டிக்குள்ள இருக்கிற அந்த இருப்பிடம் இருக்குல்ல, அது ஃபுல்லா அந்த தெய்வம் உருவமா இல்லாட்டினாலும் அருவமா நிறைஞ்சு நிற்கும். பெட்டியை திறந்தா உள்ள சாமியை படுத்து கிடங்க, நம்ம கண்ணுக்கு தெரியாது. வெற்று இடமா இருக்கும், ஆனா உள்ள சாமி இருக்கும். சாமியோட உருவம் நமக்கு தெரியாது, ஆனா உள்ள சாமி இருக்கும். சாமி உட்கார்ந்துருக்கும், நடந்திருக்கும், படுத்திருக்கும். அந்த தெய்வத்தோட அந்த அழகான அந்த தெய்வத்தோட அணிகலன்கள் இருக்கும், ஆபர ஆபரணங்கள் இருக்கும், அந்த தெய்வங்களோட கண்ணீர் இருக்கும், வேதனை இருக்கும், சிந்தனை இருக்கும், அந்த தெய்வங்கள் பட்ட அத்துணை அரும்பாடு இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், எல்லாம் கலந்து நிற்கிறதா நம்ம எல்லையில நாம சுமக்கிற ஆபரண பெட்டி. சரிங்க, அந்த பெட்டியில குலசாமி எப்படி பேசும் அப்படின்னா, முதல்ல ஏன் ஆபரண பெட்டியை வர்றாங்க, எல்லையில போய் அழைக்கிறாங்க, காரணம் என்ன? ஏன் அப்படின்னா அந்த தெய்வங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்க, அந்த தெய்வங்களை ஊக்கப்படுத்த, அந்த தெய்வங்களை சுத்தப்படுத்த, அந்த தெய்வங்களுக்கு அழகான சக்திகளை மேம்படுத்தி கொடுக்கத்தான். ஆபரண பெட்டியை தூக்கிட்டு வரும்போதே மேல அப்படியே கம்பளம், சிவப்பு கம்பளம் அந்த கொடை விரிச்சு தான் அந்த சாமி வரும். ஏன் அப்படின்னா ஆபரண பெட்டி வெளியே வருதுனால ஒரு பெரும் ஒரு புதையல், யாருக்கும் கிடைக்காத வைரம், வைதூரியம், பொண்ணு எல்லாம் ஒன்னா சேர்ந்து வந்தா எப்படி இருக்கும், அது மாதிரி. அப்ப நாயும் ஆசைப்படும், பேயும் ஆசைப்படும், தீய வினைகள் எங்க இருந்தாலும் எல்லாம் சுத்தி சுத்தி அந்த ஆபரண பெட்டி சுத்தி வந்துடும். அந்த அளவு சக்தி கொண்ட மாபெரும் பொக்கிஷம் தான் நாம வணங்குற நம்ம குலசாமியோட ஆபரண பெட்டி. சரி, ஆபரண பெட்டியை சுமக்கிறோம், வரும்போதே பக்காவா ஒரே ஒரு மட்டும் விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கிறோம். ஆபரண பெட்டி வெளியே வருதுன்னா முதல்ல சாமி முன்னோடியா காவல் தெய்வம் முன்னாடி வந்து நிற்கும். அந்த சாமி உத்தரவு கொடுத்தாதான் அந்த ஆபரண பெட்டியே வெளியே வரும். சாமி உத்தரவு கொடுக்கணும், சாமி காவலுக்கு நிக்கணும், அப்பதான் அந்த ஆபரண பெட்டி வெளியே பத்திரமா வந்துட்டு பத்திரமா போகும். சாமி வரல அப்படின்னா ஆபரண பெட்டி வெளியே வந்துச்சு அப்படின்னா ஆபரண பெட்டி போகும், வெறும் பெட்டியா தான் போகும். அந்த தெய்வ சக்திகளுக்கு நிறைய இடையூறுகள் ஏற்படும். அப்ப அந்த எல்லையில இருக்க காவல் தெய்வமா, முன்னோடி தெய்வமா இருக்கிற அந்த தலைமை தெய்வமா இருக்கிற எல்லா தெய்வங்களும் அந்த இடத்துல பரிபூரணமா அருள் இறங்கி அந்த பெட்டியை அழைச்சு வாடா என் தாய, என் தங்கைய, என் அண்ணனை, என் என் குழந்தைய, என் பிள்ளைய அப்படின்னு உத்தரவு கொடுத்து சாமி ஊக்கமா ஆயுதத்தை பிடிச்சி நிற்கும். அப்பதான் அந்த சாமி பாதுகாப்பா அந்த ஆபரண பெட்டி கொண்டு போய் சேர்ற வரைக்கும் குலமக்கள் மேல இருக்கிற சாமி இறங்க. சரிங்க, ஆபரண பெட்டி வருது. நல்லா நல்லா புண்ணிய ஸ்தலங்கள்ல இருந்து தீர்த்தங்கள் கொண்டு வருவாங்க. நல்லா ஆயுதங்களை கழுவுவாங்க. நல்லா மணக்க மணக்க சந்தனமும் ஜவ்வாதும் சாம்பிராணி வாசகமும் நல்லா அழகா பூசை கட்டி நல்லா ஆபரண பெட்டிக்கு அபிஷேகம் பண்ணி மாலைகளாலும் பூக்களாலும் நல்லா அலங்கரிச்சு ஜோடிச்சு பரிபூரணமா அந்த இடத்துல அருள் இறங்கணும். யாருக்கு? ஆபரண பெட்டியை தூக்கி சுமக்கிற பெருமக்களுக்கு. அந்த பெருமக்க நீதியா இருக்கணும், உண்மையா இருக்கணும், சத்தியமான வழியில இருக்கணும். ஏன் அப்படின்னா ஆபரண பெட்டி என்பது ஒரு தெய்வத்துக்கோ அல்லது ஒரு சில தெய்வங்களுக்கோ பாத்தியப்பட்டது, உகந்தது அல்ல. அந்த எல்லையில் இருக்கும் அனைத்து தெய்வங்களுக்கும் உரிமைப்பட்டது, உகந்தது. ஒரு எல்லையில இருபத்தோரு சாமி இருக்குன்னா அந்த இருபத்தோரு சாமிக்கு அந்த எல்லையில அந்த ஆபரண பெட்டியில பங்கு இருக்கும், உரிமை இருக்கும். அந்த பெட்டி ஆபரண பெட்டியில அந்த இருபத்தோரு தெய்வங்களும் அதுல வசியம் பண்ணும், அதுல வசீகரம் பண்ணும், அதுல இருப்பிடமா நிற்கும். அந்த அந்த எல்லைய, அந்த ஆபரண பெ பெட்டிய தான் உயிர் போல நினைக்க நாம இருக்கோம். நாம நம்மளுடைய வீடு ஒரு ஓட்ட சாட்ட வீட்டுல மனுஷன் வாழ முடியுமா? ஒரு தாயின் கருவறையில இருக்கிற அந்த கருவறைக்கு ஒரு பாதிப்புன்னா அந்த குழந்தைக்கு குழந்தை உயிர் வாழ முடியுமா? அது மாதிரி தான் அப்பேற்பட்ட அந்த ஆபரண பெட்டியை இருக்கிற தெய்வங்களே பாதுகாப்பா பாதுகாத்து வரும். சரி, பரிபூரணமா அழைக்கிறோம், சாமி வருது, களரிவுல எல்லா சாமி வருது, ஆயுதத்தை எடுக்கிறோம். ஆயுதத்தை எடுத்தால் அந்தந்த சாமி ஆயுதத்தை எடுத்து ஆடி போகுதே, அப்புறம் ஏங்க அந்த ஆபரண பெட்டின்னு கேட்கலாம். அந்த ஆபரண பெட்டிங்கிறது நான் சொன்ன மாதிரி உருவமா இல்லாத அருவமா இருக்கிற தெய்வங்களுக்கும், அதே சமயம் குழந்தை தெய்வங்களுக்கும், சிறுபிள்ளை அக்கா தங்கச்சி தெய்வங்களுக்கும் இந்த குலமக்களோட ரகசியங்களும் அந்த குலமக்களை கட்டி காக்க போற அந்த சத்திய வாக்கும் இது எல்லாத்தையும் உள்ளடக்கி வரும். அதை அழகா அந்த சாமி அந்த ஆபரண பெட்டி அந்த எல்லையில கொண்டு போய் சேர்க்கணும். அப்பதான் ஒரு சில தீய வினைகள் வரும்போது அந்தந்த திசைக்கு அடிக்கு அடி, வினைக்கு வினை, மந்திரத்துக்கு எதிர் மந்திரம், கட்டுக்கு எதிர்கட்டு அடிச்சு சாமியை முறுக்கேறி போயிட்டே இருக்கும். உடைச்சு விட்டு அதனுடைய வழியை காட்டி போய்கிட்டே இருக்கு. மனுஷனுக்கு கண்ணுக்கு தெரியாது, சாமி ஆடி மேல நிக்கிற சாமிக்கு தெரியும் எங்கெங்க எது எது சாடுது, அதை எப்படி எப்படி சாமி சரி பண்ணுது அப்படின்னு அந்த சாமியாடிக்கு தெரியும். அப்ப அந்த பொறுப்பு, அந்த ஆக சிறந்த அந்த பணியை செய்யறது எல்லாமே அந்த குலத்துல இருக்க அந்த குல மக்களை அந்த தெய்வம் சுமக்கிற சாமியாடி பெருமக்கள். ஆபரண பெட்டி சாதாரணமானது அல்ல. அது இருக்கிற இடம் சுத்தமா இருக்கணும், ரொம்ப சுத்தமா இருக்கணும், தெய்வீகமா இருக்கணும். முடிஞ்சளவு அந்த மக்க பூச புனஸ்காரத்தை கொடுக்கணும். எப்படி அந்த தெய்வத்துக்கு தேவையானதை மனமறிஞ்சு குணமறிஞ்சு பசி எறிஞ்சு அதனுடைய தேவை எறிந்து அதனுடைய பூசை கட்டி அந்த ஆபரண பெட்டியை பத்திரமா அந்த குலமக்க பாதுகாக்கணும். நாளும் காக்கிற சாமிய, சாமி இருக்கிற வீடு நமக்கு வீட்டை கொடுத்து, தொழிலை கொடுத்து, கல்வியை கொடுத்து, நல்ல வசதியை கொடுத்து, நல்ல அதிகாரத்தை கொடுத்து, பொண்ணை கொடுத்து, பொருளை கொடுத்து, நல்ல அழகை கொடுத்து, ஆரோக்கியத்தை கொடுத்து நம்மளை கண்ணழகு பார்க்கிற அந்த சாமி இருக்கிற வீட்டை, அந்த ஆபரண பெட்டியை நம்ம எப்படி போற்றி வணங்கணும், நம்ம எப்படி பாதுகாக்கணும். அதனால இன்னைக்கு அறிவோம் அன்பர்களுக்கு இந்த பதிவின் மூலமா சொல்றேன், உங்க எல்லையில இருக்க ஆபரண பெட்டிங்கிறது உங்கள் இதயத்துக்கு, உங்கள் உயிருக்கு சமமானது. உங்க தெய்வம் வாசம் பண்ணும், உங்க தெய்வம் துடியாதுல எல்லா தெய்வங்களும் பாதுகாப்பா இருக்கிற கவசம். குழந்தை தெய்வமா, சிறுமி தெய்வமா, எல்லா தெய்வமும் அந்த ஆபரண பெட்டிக்குள்ள உள்ள போச்சுன்னா அது பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு கோட்டைக்குள்ள போன மாதிரி, ஒரு சமஸ்தானத்துக்குள்ள போன மாதிரி. அந்த ஆபரண பெட்டிக்கு உள்ள போனோம் அப்படின்னா பல தெய்வங்களை பல சக்திகளை தாண்டணும். அப்பேற்பட்ட சக்தி பெட்டிங்கிறது ஒரு பக்கம். அந்த பெட்டிக்கு நாம எந்த அளவு பூஜை கொடுக்குறோம், மதிப்பு கொடுக்குறோம், மரியாதை கொடுக்குறோம், நம்பிக்கை கொடுக்குறோம்னு நாம வணங்குறோம்ல, அந்த உருவேற்றம் அதுல அந்த சக்தி தான் மலை போல சுத்தி நிற்கும். அந்த சக்தி தான் எல்லா மக்களையும் பாதுகாக்கும், மக்களுக்கு தேவையானதை தேவையறிஞ்சு கொடுக்கும்னு சொல்லி ஆபரண பெட்டியை கணத்துல பரிபூரணமா வணங்கி இந்த பதிவை ஆபரணப்பட்டி தூக்கி சுமக்கிற பெருமக்களுக்கும், அந்த ஆபரண பெட்டியை உயிருக்கு உயிரா நினைக்கிற சாமியாடி பெருமக்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்ட நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.